இன்றைக்கி வேறொரு வீடியோ, வித்தியாசமான ஒரு வீடியோவுக்கு தாங்க கொண்டு வந்திருக்கேன். சமையல் வீடியோ தான். ஆனால் இது வரைக்கும் நம்ம கடையில் தாங்க கைமா அடித்து குழம்பு செஞ்சுருப்போம். ஆனால் வீட்டிலேயே எப்படி நம்ம கைமாவை ரெடி பண்ணி அதை குழம்பு செய்வதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கிலோ மட்டன் வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி, ஒரே ஒரு சிட்டிகை, ஒரு பிஞ்சு இந்த அளவுக்கு இப்படி வச்சோன்னாக்கா அதை வந்து ஒரு சிட்டிகை. அதோட ஒரே ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இதெல்லாம் போட்டுடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, இவ்வளோதாங்க போட போகிறோம். இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், அரை மூடி தேங்காய், ஒரு வெங்காயம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம். இதை வந்து அதே மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். முதல்ல அரைச்சி எடுத்துட்டுக்கிறேன். இந்த மட்டனை வந்து ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டுருக்கேன். அதே மிக்சி ஜாரை வச்சுருக்கேன். அந்த மிக்சி ஜாரில் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். இதை வந்து பொடியாக நறுக்கிக்கலாம். அரை அரைக்க வேண்டாம், பொடியாக நறுக்கிக்கலாம். இதோடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மையாக அரைச்சி வச்சுருக்க மட்டனில் இப்போது பொட்டுக்கடல பவுடர், இது பொட்டுக்கடல கடல பவுடர், இது பொட்டுக்கடல பவுடருன்னு சொல்லுவோம். இதை வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு குவார்டர் டீஸ்பூனில் கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இந்த கைமாக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். இது ஊற வச்சுட்டு நம்ம வந்து செய்கிற மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒரு முறையில், ஐயோ கைமா அடிச்சிட்டு வரலையே என்ன பண்ணுறது, நம்ம ஏதாவது ஒன்று வித்தியாசமாக செய்யணும், ட்ரை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா இந்த மாதிரி ட்ரை பண்ணி சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு குழம்புங்க இது. இப்படி பிசைஞ்சு தனியாக தூரமாக எட்ட வச்சிடலாம். கால் டீஸ்பூன் இஞ்சி, பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு. இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அப்போயே சொல்ல மறந்துட்டேங்க, சாரி. இதை சல் நல்லா வந்து சேர்த்து பெசரிச்சிருங்க. பிசைஞ்சு எடுத்து அடிச்சிச்சு. குக்கர் சூடாகிடுச்சு. ஒரு ஐம்பது எம்எல் த எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். வெறும் கடுகு தாங்க சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க, பொடியாக நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன், ரொம்ப மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். தக்காளி வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போது வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு எப்போவுமே சொல்கிறபடி தான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம். நாலு சோம்பு, ஒரு ரெண்டு லவங்கத்துலேருந்து ரெண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தக்காளி. நல்லா இப்போ பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு குழம்பு தைக்கா தண்ணியாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து அந்த கைமாவை வந்து நம்ம இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோன்னா அதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்ட போகிறோம். நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம உருட்டிக்கலாம், அது நம்மளோட விருப்பம். அந்த உருண்டை வேங்கிறது வேந்துச்சுனாக்கா நம்ம குழம்பு திக்காக வரும். ஏன்னா பொட்டுக்கடலை பவுடர் சேர்த்துருக்கோம் அதில், அதனால திக்னஸ் வரும் உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு வேண்டிய மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து பரட்டிடலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து இதில் சேர்த்துடலாங்க. அனல் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சி அப்புறமா கழுவி ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு மசாலாலாம். இப்போ மிக்சி கழுவி அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம தண்ணியாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துக்கு அந்த கைமா உருண்டை போட்ட உடனே உங்களுக்கு வந்து கட்டி தட்டிடும். அந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டேன். இந்த கொதி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். கொதி கொதிச்சு வந்த பிறகு நம்ம வந்து இந்த கைமாவை அரைச்சி வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். நம்ம இப்படியும் உருட்டிக்கலாம், இந்த ஷேப்பும் பண்ணிக்கலாம், இந்த நீட் நீட்டாகவும் ஷேப் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த ஷேப்பும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வடை போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வடை சைஸ் கூட நம்ம போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு எந்த ஷேப்பு வேணாலும் அந்த ஷேப்பை வந்து நம்ம நம்மளோட விருப்பம் தாங்க இது. நான் இன்றைக்கி இந்த மாதிரி சைஸில் தான் வந்து பண்ண போகிறேன். எல்லாமே இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஸ்டேஜில் இந்த குழம்புக்கு தேவையான வாசத்துக்கு நறுக்கி வச்சுருக்க புதினா தழைகள், நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போது இது இன்னும் கொஞ்சம் பாருங்கள், குழம்பு நல்லா கொச்சி வந்துச்சு. இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கைமால உப்பு இருக்குது, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உருட்டி வச்சுருக்க இந்த வடை மாதிரி தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. நிதானமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா உடஞ்சிரும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். பாருங்கள், எல்லா உருண்டைகளும் சேர்த்தாச்சு. ஆனாலும் கொதி வந்துனே இருக்குது. இங்கே பாருங்கள், நிதானமாக கரண்டி விடுங்க. கரண்டி விட்டுட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லியும் கீராமல் வச்சுருக்கிற பச்சை மிளகா ஒன்றே ஒன்று சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு கரெக்டாக ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்ம போட்டது என்னவோ வடை மாதிரி தாங்க தட்டி போட்டோம். ஆனால் பாருங்கள் எப்படி பரிமாற கிண்ணத்துக்கு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பரிமாற கிண்ணத்துக்கு நான் போட்டுட்டேன். எவ்வளோ நல்லா வந்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மேலே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.